Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களை பற்றி பேசலாம்னு இருக்கிறேன்டா, எதை பற்றியுமே இல்லை. I just want thank God because finally we are in end of twenty twenty four. வெற்றிகரமாக நாங்கள் இன்னொரு வருடத்தின் முடிவுக்கு வந்துவிட்டோம். வந்துவிட்டோம் என்று சொல்றதை விட கொண்டு வந்து விட்டார் என்று சொல்வது சாலச் சிறந்தது. யா, எங்களுடைய தேவனாய கர்த்தர் எங்களை கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து, ஆற்றி, தேற்றி, அரவணைத்து, போஷித்து, சிட்சித்து, கற்பித்து, எங்கள் கண்ணீரை துடைத்து, எங்களை ஆறுதல் படுத்தி, எங்களை ஆளுகை செய்து இதுவரைக்கும் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். அதற்காக என் தேவாதி தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றிகளை செலுத்த விரும்புகின்றேன். என்னுடைய ஜெபங்கள், ஏக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் தேவன் இந்த வருடம் கண்டார், அதற்கு பதிலளித்தார். விழுந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தினார். என்னை யாரெல்லாம் ஏளனமா பார்த்தாங்களோ அவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தி வைத்தார். என்னுடைய வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குமான்று கூட நான் நினைத்து கூட பார்க்காத காரியங்களை அவர் சுலபமாக செய்து முடித்தார். தேவனுக்கு சாட்சியாகவும் அநேகருக்கு முன்மாதிரியாகவும் வாழ எனக்கு அவர் பெலன் தந்தார். தினமும் காலையில எழும்பி குளிச்சு வெளிக்கிட்டு வேலைக்கு போய் மீண்டும் வீட்டை வந்து அன்றாட காரியங்களை முடித்து தூங்கும் வரைக்கும் எனக்கு ஃபுல் மோட்டிவேஷனாக அவர் என்னோட கூட இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபயர் அண்ட் ஹேமர் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி இன்றையோட மூன்றரை வருடங்களாகிறது. இந்த மூன்றரை வருட காலமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் வீடியோ ப்ரிப்பேர் பண்ணி அதை வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவதற்கு எனக்கு ஞானத்தையும் பெலனையும் தந்தார். இப்படியாக கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் லிஸ்ட் போட வழிகிட்டால் இந்த நாளும் காணாது, இந்த வீடியோவும் முடியாது. அந்த அளவுக்கு கர்த்தருடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். அதற்காக நான் அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை செலுத்துகிறேன். ஸோ காய்ஸ், இப்படி என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருப்பார், செய்து கொண்டிருக்கின்றார். அதை நான் முழு மனதாக விசுவாசிக்கின்றேன். ஆகவே அவர் செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் நாங்கள் சற்று நிமிட நேரத்தை ஒதுக்கி அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும், நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இத்தனை காலமாய் அவர் எங்கள் வாழ்க்கையில செய்த ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்து அதற்காக நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்துவோம், அவரை நாங்கள் உயர்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் புதிய வருடம் வரப்போகின்றது. இந்த புது வருடத்துல நாங்கள் எந்த காரியம் கேட்பதாக இருந்தாலும் ஆண்டவரிடத்துல அதற்கு முன்பதாக அவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நாங்கள் ஒரு தரம் நினைத்து பார்த்து அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துவோம். Because கர்த்தர் செய்த நன்மைகளை நாங்கள் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அவர் எங்கள் தேவனாய் இருக்கிறார். அவர் நன்றி மறவாத தேவன். அதுபோல நாங்களும் நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். அவரை நாங்கள் தினமும் நன்றி செலுத்த வேண்டும். எத்தனையோ ஜனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் வாழ முடியாமல் போயிருக்கிறார்கள். ஆனால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும், என் நான் உட்பட நாங்கள் அனைவரும் இன்றைக்கு உயிரோடு இருக்கின்றோம். அதற்காக பெரிய நன்றிகளை நாங்கள் அவருக்கு செலுத்த வேண்டும். ஸோ காய்ஸ், எங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்த மறக்க வேண்டாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து அவருக்கு நாங்கள் நன்றியை செலுத்தி அவரை நாங்கள் கொண்டாடுவோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all and prosperous happy new year to everyone. Bye.